ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Paththaam Thirumozhi, கார்கோடல் பூக்காள், பாடல் 6. பிரபந்தத்தில் இது 602வது பாடல். கணமாமயில் கால் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அணிமாநடம் பயின்றாடுகின்றீர்க்கடி வீழ்கின்றேன். பணமாடரவணை பற்பல காலமும் பள்ளி கொள் மணவாளர் நம்மை வைத்த பரிசீது காண்மீனே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 10, பாடல் 6. கூட்டமாயிருக்கிற சிறந்த மயில்களே, கண்ணபிரானுடைய அழகிய வடிவு போன்ற வடிவுடையீராய் கொண்டு அழகிய சிறந்த நாட்டியத்திலே பழகி ஆடுகின்ற உங்களுடைய திருவடிகளே சேவிக்கிறேன். இந்த ஆட்டத்தை நிறுத்துங்கள். படமெடுத்து ஆடுகின்ற திருவனந்தாழ்வானாகிற படுக்கையிலே காலமுள்ளத்தனையும் பள்ளி கொண்டு அருளா நின்ற அழகிய மணவாள பெருமாள் எனக்கு உண்டாக்கி தந்த லட்சணம் இப்படி உங்கள் காலிலே நான் விழும்படி ஆனதாயிற்று. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O beautiful group of peacocks, you all are as beautiful as the beautiful Lord Krishna, and you all also dance very well and beautiful like him. I pray unto your feet and request you to please stop this dance. Sleeping over the snake bed of Thiru Anandalvan, who himself is capable of doing a snake dance, Lord Narayana has failed to grace me, and due to that, I have been forced to fall at your feet. Sri Andal Tiruvadigale Charanam.